Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொள்ளு அல்வா செஞ்சுருக்கேங்க. கொள்ளுலேயே நம்ம அல்வா யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த கொள்ளு அல்வா அவ்வளவு டேஸ்டானது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட் கூட நான் தாராளமாக சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது ஒரு பீஸ் சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை, டெய்லி ஒன்று ஒன்று கூட சாப்பிட்லாம். ஆனால் நல்லா நடக்கணும், அவ்வளோதான். நல்லா நடந்தாவே எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாது. இப்போ நான் கொள்ளு வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் அளவு கொள்ளு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு ஒரு 5 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சா போதும். பிறகு 5 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம். நல்லா 5 ஹவர்ஸ் கழித்து நல்லா ஊறி இருக்கும். அதன் பிறகு நம்ம இதை மிக்சி ஜாரில் அரைச்சிக்க வேண்டியது தான். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம 5 ஹவர்ஸே போதும். நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். கொள்ளுங்கிறது உடம்புல இருக்கிற கொழுப்பை நல்லா கரைக்குங்க. இப்போ இந்த அல்வா சாப்பிட்றதுனால கரைக்காதுன்னு நினைக்காதீங்க. எந்த வடிவத்தில் சாப்பிட்டாலும் கொள்ளு அதோடைய தன்மை, அதோடைய குணத்தை மாற்றிக்கவே மாற்றிக்காது. அதாவது அதோடைய தன்மை அப்படி தான் இருக்கும். நம்ம கொள்ளை வாரம் ஒரு தடவை நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், முந்திரி, சர்க்கரை, நெய் இதுதான் தேவை. கொஞ்சம் கோதுமை மாவு நான் எடுத்து வச்சுருக்கேங்க, அதை வறுக்கணும். இப்போ நான் அரைச்சி வச்ச இந்த கொள்ளு மாவில் நம்ம தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கணும். பார்த்து பார்த்து பண்ணணும். கலக்கி கலக்கிட்டு எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பார்க்கணும். நல்லா அது கெட்டியாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம அப்பப்போ தண்ணி ஊற்றி சரி பண்ணிடணும். நல்லா டைல்யூட்டாக தண்ணி மாதிரி நம்ம கரைச்சிக்கணும். இப்போ நம்ம நல்லா கரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். குதிரைக்கெல்லாம் இந்த கொள்ளு தாங்க கொடுப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த அளவுக்கு அதுக்கு பலம் காலுக்கு இருக்குதுன்னா இந்த கொள்ளே தான் அதுக்கு உணவே. அதனால் நம்ம வந்து அடிக்கடி நம்ம கொள்ளு சாப்பிட்டோம்னா நம்ம கால்களுக்கும் பலம் ஏற்படும்னு நான் நம்புகிறேன். நம்ம நல்லா ஒரு வாக்கிங் போனாவே போதும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்டுட்டு வாக்கிங் போனாவே போதும், நமக்கு எதுவுமே ஆகாது. மன உளைச்சலால் பல வியாதிகள் வரலாமே ஒழிய, நம்ம நல்லா இருக்கும்போது மைண்டு நம்ம இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கும் போது நாம் நல்லா ஒரு எக்ஸசைஸ், வாக்கிங் எது பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. ஆனால் மன உளைச்சலோடு இருந்தால் எது சாப்பிட்டாலுமே நமக்கு பிரச்சனை பிரச்சனை தான். அது வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் முந்திரியை கொஞ்சம் வறுத்துக்கிட்டேன், நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன்.
பிறகு கொஞ்சம் கோதுமை மாவு, அதே இது நெய்லேயே கொஞ்சம் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதை வறுத்துக்கிட்டோம்னா நம்ம கடைசியாக அது கலக்கும்போது ஸ்ட்ரக்சருக்காக தான், அல்வா ஸ்ட்ரக்சருக்காக தான் நம்ம இந்த கோதுமை மாவை யூஸ் பண்ணுறோம். அதுக்காக நம்ம பச்சையை ஊற்றக்கூடாது. கடைசியாக ஏற்கனவே எல்லாமே வெந்திருக்கும். அதுக்கு பிறகு நம்ம பச்சையாக ஊற்றக்கூடாது கோதுமை மாவை. அதனால் நம்ம அதை வறுத்துட்டு அதுக்கு அதன் பிறகு கரைச்சி ஊற்றலாம். இப்போ நான் நெய் தடவியாச்சு, அதாவது ஒரு ஸ்பூன் நெய் அளவு ஊற்றியாச்சு. இப்போ கரைச்சி வச்ச கொள்ளு மாவை இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கிண்டி விடணுங்க. 1/2 an hour ஆகும் நம்ம இந்த அல்வாவை கொண்டு வரத்துக்கு. 1/2 an hour ஆகும். அல்வானாவே அவ்வளோ நேரம் தாங்க ஆகும். அதனால் கொஞ்சம் அப்படியே கிண்டி விடலாம். இது எத்தனை மெத்தட், இன்னொரு மெத்தட் கூட இருக்குதுங்க. அது இன்னொரு நாளைக்கு நான் காட்டுறேன். இப்போ நல்லா கலந்து விடணும். கெட்டி ஆகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்கவே கூடாது. இப்போ நம்ம அந்த கனமான பாத்திரம், அதாவது வாணலி வச்சு தான் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மல்டி, அதாவது நான் எது வேணாலும் செய்வேங்க இதில். இந்த வாணலியில் அந்த அளவுக்கு எதுவுமே தீயாது இந்த வாணலி. அதனால் நான் இதை தான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்து பார்த்து நம்ம எல்லாம் ஒரே பக்கமாக இது கலந்து விட்டுறணும். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. பிறகு சர்க்கரை நான் வந்து 150 கிராம் அளவு கொள்ளு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது ஒரு 160 கிராம் அளவு நான் போட்டிருக்கேன் சர்க்கரை. 1க்கு 1 போடலாம், கொஞ்சம் அதிகமாக ஒரு 10 கிராம் அதிகமாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விடணும். இது சாப்பிட்டப்ப நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கூட இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஸ்வீட்டு வரலைங்க. அந்த கொள்ளு வந்து அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து காட்டலை, அந்த அளவுக்கு கரெக்டாக மீடியமாக இருந்தது ஸ்வீட்டு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம இந்த கோதுமை மாவை நம்ம கரைச்சி வச்சு இதில் ஊற்றணுங்க ஸ்ட்ரக்சருக்காக. பாருங்கள், அப்படியே டைல்யூட் ஆகிடுச்சி. சர்க்கரை போட்ட உடனே நல்லா தண்ணியாகிடுச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவில் கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து கரைச்சி விட்டு அதில் ஊற்றிடலாம். ஊற்றினா அப்புறம் நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும்.
எந்த ஒரு இதுவுமே நம்ம செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி தாங்க. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒன்று ஒன்று நம்ம கலந்து தான் ஆகணும். அப்போ தான் அதோடைய அதாவது நம்ம ஒரு வீடே கட்டுறோன்னா கூட சிமெண்ட்டோட மணலும் சேர்த்தி நம்ம அதை சேர்த்துனா தான் அது ஒரு ஸ்ட்ராங்காக ஆகும். அது போல் தாங்க எல்லாம் எதுக்குமே ஏதாவது ஒன்று சேர்த்தி நம்ம செஞ்சால் தான் அது கரெக்டாக ஒரு பக்குவத்துக்கு வரும். அதனால் நம்ம இது கலந்தாச்சு. அரிசி மாவு தேவையில்லை, இது கோதுமை மாவு கலந்தாலே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இறக்கிட வேண்டியது தான். நம்ம நிறைய நிறைய நெய் ஊற்றி செய்யணும்னு நினச்சா நிறைய ஊற்றலாங்க. இப்போ நான் இதோட ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது எல்லாம் மொத்தம் ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம அதாவது இருட்டுக்கடை அல்வான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, திருநெல்வேலி அல்வா, அந்த மாதிரியெல்லாம் அல்வாலாம் செய்யணுன்னா சொத சொதன்னு நெய் இருக்கணும்னு நினச்சோம்னா இதுக்கே ஒரு 1/4 லிட்டர் நெய் ஊற்றியே ஆகணும். அதனால் நான் வந்து இதுக்கு அந்த அளவுக்கு நான் ஊற்றலை, போதும் இந்த அளவு ஊற்றினாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு தான் நெய்யே ஊற்றிருக்கேன். அந்த மாதிரி நெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா வெளியவே வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது நம்ம பீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து அந்த ஸ்டேக்கு வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. தடவி வச்சுட்டு இப்போ ஆறட்டும். ஆறின பிறகு பீஸ் போட்டுக்கலாம். இப்போ முந்திரியை நான் போட்டுட்டேன். ஆனாலும் கட் பண்ணத்தான் போகிறேன். இருந்தாலும் முந்திரி போட்டு கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கிண்டும் போதே நம்ம அதை போட்டு கிண்டியிருக்கலாம். நான் வந்து இப்படி அதாவது மேலேயே தெரியணுங்கிறதுக்காக தான் நான் முந்திரியை இப்படி போட்டிருக்கேன். இப்போ ஆறின பிறகு நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஆறிடுச்சு, ஓரளவு ஆறியிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து கூட நம்ம பீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டுறணும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. கொள்ளு கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இந்த கொள்ளு அல்வா நான் செஞ்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உணவு திருவிழான்னெல்லாம் ஒரு ஒரு மாவட்டத்துலலாம் நடக்கும் எப்பாவது. அப்போது இது மாதிரி செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய் கூட ப்ரெசென்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.